Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போ நம்ம சேனலுக்கு தக்காளி துவையல் செய்ய போகிறேன். அதுக்கு 2 கிலோ தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி துவையல் செய்ய தக்காளியை இது போல் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்போ தான் வதக்கும்போது சீக்கிரம் வதங்கும். தக்காளி துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: 45 காஞ்ச மிளகா, ஒரு உருண்டை புளியை கழுவி எடுத்து வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் கல்லுப்பு, 100 மில்லிகிராம் சமையல் எண்ணெய், 2 ஸ்பூன் கடுகு தாளிக்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி துவையல் செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணிங்கன்னா வானல் காயுது. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். தக்காளியை பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறேன் இல்லையா, அதை போட்டு வதக்கணும். இது 2 கிலோ தக்காளி, அதுக்கு 40 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி புளிப்பு அதிகன்றதால மிளகாயை கொஞ்சம் கூட போட்டுக்கணும். அப்போ தான் துவையல் டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல தண்ணி சுண்டுற வரைக்கும் இதை வதக்குவோம். கொஞ்சம் நேரம்தான் ஆகும், எப்படியும் 1 மணி நேரம் ஆகும் இது முழுசாக முடியறதுக்கு. இது நீர் பொருளுன்றதால வதங்கி செய்யறதுக்கு நேரம் ஆகும். தக்காளியில் எது செய்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த துவையல் எல்லாத்த விட டாப்பாக இருக்கும். வதங்கட்டும். தக்காளி வேகும்போதே ஒரு உருண்டை புளி வச்சுக்கலாம். புளி சுத்தம் இல்லாத புளி, அதனால் கழுவிட்டு அலசி வச்சுருக்கேன். 40 மிளகா. தக்காளி புளிப்பு அதிகன்றதால மிளகா கொஞ்சம் கூட போட்டால் தான் துவையல் நல்லாயிருக்கும். இது வந்து தக்காளி ஊறுகாய் கிடையாது, ஊறுறது தான் ஊறுகாய். இதை நம்ம வதக்கி வச்சு அரைக்கிறோம், அதனால் இது பேர் தக்காளி துவையல். ஒரு உருண்டை புளி போட்டிருக்கேன். அந்த புளி போட்டதுனால தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளி. பெரியவங்க சொல்லுவாங்க எதிர்ப்புளி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க புளிப்புக்கு. அதுபோல் தான் இது எதிர்ப்புளி தான். இது புளிப்புக்கு எதிர்ப்புளி. அது வச்சா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுக்கும். இழுத்த பிறகு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்ச பிறகு தான் தாளிக்கணும். நம்ம சௌகரியம், எந்த எண்ணெய் வேணாலும் போட்டுக்கலாம். சில பேர் நல்லெண்ணெய் போடுவாங்க. சமையல் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் போட்டுக்கலாம்.
இந்த துவையல் ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். எல்லாத்தோட பழையதுக்கு மோர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சாறு வதங்குற வரைக்கும் வேகட்டும். உப்பு போடக்கூடாது. இப்போ உப்பு போட்டோம்னா தெறிக்கும். அதனால் உப்பு இல்லாத இதை நல்லா வதங்கணும். இது ரெடியாக எப்படியும் 1 மணி நேரம் ஆகும். பொறுமையாக செய்யணும். பொறுமையாக செய்தால் தான் டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். சாறு வற்றிடுது, சேர்ந்தாப்புல இருக்குது. இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடணும். ஆற விட்டு மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடணும். வானல் காயுது.
ஸ்டவ் ஏற்றிக்கின்னு.
ஒரு 50 மில்லி எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுது. 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிற வரைக்கும் அடுப்பை பெருசாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு தான் வதக்கணும். கடுகு பொரிய ஆரம்பிச்சுடுது. சின்னதாக்கிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு தான் செய்யணும். கடுகு பொரிஞ்சது போதும். இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்த விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி வதக்கணும் இல்லையா, அதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் வச்சு அரைச்சாச்சு. அந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறணும். அடி பிடிக்காமல் கிளறணும். இதில் கொஞ்சம் உப்பு பத்தலை, தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு பிறகு கூட சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் இழுத்துக்கின்னு திரும்ப எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதான் இதுக்கு பதம். வதக்கும் போது தான் டைம் எடுக்கும். இப்போ டைம் எடுக்காது. நான் 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அடி கனமான பாத்திரத்தில் செய்தால் தான் அடி பிடிக்காத இருக்கும். சீக்கிரமாக நமக்கு வேலை ஆகும். பாருங்கள், ஊற்றின எண்ணெயெல்லாம் இழுத்துக்கிச்சு. இப்போ இது திரும்ப எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும் ஓரமெல்லாம். அதான் இதுக்கு பதம். அந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு கண்ணாடி பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். நம்ம ஆள்றதுக்கு வெளியில் கொஞ்சம் வச்சுக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதான் இதுக்கு பதம். தக்காளி துவையல் ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான காரசாரமான தக்காளி துவையல் ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்தான தக்காளி துவையல் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.